என்ன மக்களே, ஃப்ரைடே திவ்யா மாட்டிக்கிட்டாங்க போலயே. ஏன்னா வீட்டுக்குள்ளே பண்ண சம்பவம் வந்து அந்த மாதிரி. அந்த ஒரு சம்பவத்தை வச்சு ஒரு பக்கம் வினோத் பேசுகிறாரு, இன்னொரு பக்கம் விக்ரம் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு திவ்யாவை. ஸோ ஒரு பக்கம் வந்து கனி, இன்னொரு பக்கம் சாண்ட்ரா, இன்னொரு பக்கம் பார்வதி அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக அகைனஸ்ட்டாக மாறியிருக்காங்க திவ்யாவுக்கு அகைனஸ்ட்டாக. ஆக்சுவலாக நம்ம வழக்கமாக வந்து அவங்கள ஃப்ரைடே திவ்யா ஃப்ரைடே திவ்யா அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். ஏன்னா வாரமெல்லாம் அமைதியாக இருந்துட்டு ஃப்ரைடே மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆசி ஊசி அப்படின்னு சொல்லி கத்தி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் நேத்திக்கு பார்வதி அவர்கள்கிட்ட பயங்கரமாக மார்க் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க அவங்கள திட்டுறது, இவங்க அவங்கள திட்டுறது அப்படின்னு சொல்லி மாறி மாறி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதனால் பார்வதி அவர்களை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா பார்வதி எப்பயுமே அப்படி தான் பண்ணுவாங்க, அது நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு உண்மை தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கண்ணோட்டத்தோடு வந்து இருந்துட்டு இருக்காங்க. பட் திவ்யா இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப லேட்டராக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி காலையில் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத் அவர்கள், அமித், அப்புறம் சாண்ட்ரா இவங்க 3 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வினோத் அவர்கள் வந்து திவ்யாவோட மொத்த முகத்திரையும் கிழித்து தொங்க விட்டுருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து திவ்யா தான் கத்துவாங்க, அவங்க தான் வந்து கத்தி ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது யாருமே வந்து அதை கேட்குறதும் இல்லை, கண்டுக்கிறதும் இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மற்றவங்க கிட்ட வந்து கத்துவாங்க. ஸோ அவங்க கத்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கத்தணும் அப்படின்னா ஏன் கத்துறீங்க, எதுக்காக கத்துறீங்க, ரெஸ்பெக்டாக பேசுங்க அப்படி இப்படின்னு வந்து பேசிடுவாங்க. கடைசியாக மொத்த பிரச்சனையும் தூக்கி நம்ம தலைமையில் போட்டுருவாங்க, நம்ம தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி அப்படிங்கிற மாதிரி நம்ம வினோத் சொல்கிறப்ப அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமித் அவர்கள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆமாம் அதை நாங்கள் எப்பயோ அனலைஸ் பண்ணிட்டோம், ஸோ அதுக்காக தான் அவங்க கற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் நீங்கள் தான் வந்து சொல்கிற பேச்சே வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அவங்க கத்தும்போது நீங்கள் கத்துனீங்க அப்படின்னா மொத்த பழியும் தூக்கி உங்கள் மேலே போட்டுறாங்க. அதுவே அவங்கள கத்த விட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்தீங்க அப்படின்னா மொத்த பழியும் அவங்களுக்கு தான் வந்து போகும். ஸோ அதை தான் நாங்கள் வந்து நிறைய தடவை வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நீங்கள் சொல்கிறத வந்து கேட்காம இஷ்டம் போல் வந்து கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித் அவர்களும் சொல்கிறாங்க, சாண்ட்ரா அவர்களும் வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் விக்ரமும் கனி அவர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்வதி வந்து எப்பயுமே அப்படி தான், அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான். அதே போல் அவ அப்படியே வந்து இது பண்ணால் கூட அவள் வந்து கிளியராக சொல்லிடுவா, இது கேமுக்காக தான் நான் எல்லாத்தையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவங்க வந்து கேமு அப்படின்றதெல்லாம் தாண்டி இவங்க வேறு மாதிரி ஒரு அட்டாக்கிங் மோடில் வந்து வராங்க. ஸோ எல்லாருமே வந்து இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் எதுக்குமே பேசாத ஒரு விக்ரம் வந்து என்னோடய விஷயத்துக்கு மட்டும் ஏன் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. ஸோ இது லிட்ரலாக வந்து ரொம்ப அன்ஃபேராக வந்து இருந்துகிட்ருக்கு, திவ்யா வந்து பண்ணுறதே சரியில்லை அப்படின்னு சொல்லி விக்ரம் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மொத்த பேருமே அகேனஸ்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது கனி அவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆமாம் ஆமாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, அவங்க ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு பாதி ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவுக்கு வந்து எதிராக மாறிடுச்சு, அரோரா முதல் கொண்டு சுபிக்ஷா முதல் கொண்டு. ஸோ பார்ப்போம் இன்றைக்கான எபிசோடில் இதை பற்றி எல்லாம் பேசுவாங்களா, அட்ரஸ் பண்ணுவாங்களா அப்படின்றத. ஓகே மக்களே, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திரன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.